வேப்பங்குளத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க. மதுரை மாவட்டத்தில் கள்ளிக்குடி தாலுகா, உசிலம்பட்டி தாலுகா, மேலூர் தாலுகா, இது மூன்றுமே சாதிய வன்கொடுமையினுடைய இருப்பிடம். அங்க சாதிய கட்டுமானம் அங்க அதிகம். கள்ளிக்குடி காவல் நிலையத்துக்குள் பட்டியல் இனத்துக்காரை உள்ள போய் எந்த சட்ட நியாயத்தையும் வாங்க முடியாது. இன்ன வரைக்கும் வாங்க முடியாது. கள்ளிக்குடி போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன வேலை பார்க்கணுங்கிற உத்தரவு மருதங்குடியிலிருந்து வேப்பங்குளத்திலிருந்து தான் வரும். உங்களுக்கு புரியுதா? வேப்பங்குளத்து ஆதிக்க சாதியும் மருதங்குடி ஆதி சாதியும் என்ன சொல்றானோ அதை கள்ளிக்குடி இன்ஸ்பெக்டர் அப்படியே செய்வார். ஒரு காலத்துல திருமங்கலம் தாலுகா அப்படி இருந்துச்சு. நாங்கெல்லாம் போறதுக்கு முன்னாடி அங்க சினிமா தியேட்டர் முருகன் ஒருத்தர் இருந்தாரு. போலீஸ் ஸ்டேஷன்ல நம்ம ஆட்கள் பாதிக்கப்பட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தானா நீங்க போய் முருகனை பார்த்துட்டு வாங்கன்னு இன்ஸ்பெக்டர் சொல்லுவாரு. இவங்க நம்ம போய் முருகன் காலில் விழுவாங்க. ஐயா யாரு முருகன் சொந்தக்காரன் நம்மளை அடிச்சிருப்பான், கொன்னு இருப்பான், வெட்டி இருப்பான், இழிவுபடுத்திருப்பான், அசிங்கப்படுத்திருப்பான். அவங்கிட்டே போய் என்னடா பிரச்சனை ஐயா இருந்தாரு இப்படி பண்ணிட்டாரு. அப்புறம் அவர் சொல்லுவார். அந்த காவல்துறை எப்படி நமக்கு சார்பா இருக்கும்? இருக்காது. பிறகு போய் நாங்க திருமங்கலத்துல உண்டு இல்லைன்னு பண்ணி முடிச்சு இன்றைக்கு திருமங்கலத்துல நம்ம ஆட்கள் வந்து அரசியலா வலுவா நிக்கிறான். கள்ளிக்குடி அதை எட்டி பிடிக்கவே முடியல. ஏனென்று சொன்னால் கீரிப்பட்டி, பாப்பாப்பட்டி, நாட்டார்மங்கலம், கொட்டக்கச்சேந்தல் வரிசையில கள்ளிக்குடி தாலுகா மருதங்குடியிலும் தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் கிட்டத்தட்ட 10 வருடம் நடக்கல. அதை நல்லா நினைவுபடுத்திங்க. அப்படி என்றால் அந்த இடம் எப்படி? ரைட், இப்ப இன்னொரு விஷயத்துக்கு வருவோம். காளையனும் அந்த மகாலட்சுமியோட குடும்பத்துக்காரனும் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டாங்க. அங்க போய் காம்ப்ரமைஸ் பண்றான். ஏன் காம்ப்ரமைஸ் பண்றான்? இந்த இடத்துல ஒரு உண்மையை நான் உடைச்சு சொல்றேன், போலீஸ்காரன்ட்ட கூட சொல்லல. ஏன் காம்ப்ரமைஸ் பண்றான்? பொதுவா காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டான். அகமுடையாரும் தேவேந்திர குல வேளாளர்களும் அங்க அடிச்சுக்கிட்டு போனா அகமுடையாருக்கு ஆதரவாக நின்று கொண்டு உண்மையிலே பள்ளர் பறையர் சக்கிலியர் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட இவனுக்கு எதிராக செயல்படுவான் பழக்கமா கள்ளிக்குடி போலீஸ். இந்த ஒரு மேட்டர்ல ஏன் காம்ப்ரமைஸ் பண்ணா சொல்லுங்க? காரணம் வனிதாவுக்கும் இவனுக்கும் உள்ள காதல் விஷயம். காரணம் யாரு? அந்த இன்ஸ்பெக்டர், லேடி இன்ஸ்பெக்டர். அவங்க அதே சமூகம். இதை காம்ப்ரமைஸ் பண்ணாட்டி SC/ST ஆக்ட்ல காளையனை அடிச்சவங்க மேல எஃப்ஐஆர் போடணும். எஃப்ஐஆர் போட்டா SC/ST ஆக்ட்ல போடணும். SC/ST ஆக்ட்ல போட்டா எதுக்காக சண்டைன்னு போடணும். நல்லா புரிஞ்சுக்கங்க. எதுக்காக சண்டை? வனிதாவுக்கும் இவனுக்குமான காதல் விஷயத்த சொல்லணும். அதை சொல்லக்கூடாதுன்னு இன்ஸ்பெக்டருக்கும் சொல்ல மாட்டான். ஏன்னா அந்த ஜாதி.
இங்க போயிருக்கவன் எதிரி யாரு? அவன் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவன். அப்ப இந்த விஷயத்தை வழக்கா நடத்தாதீங்க, இந்த உண்மை வெளியே வந்துடும், காம்ப்ரமைஸ் பண்ணி விடுங்கன்னு சொன்னதுக்கு காரணமே இதுதான். அன்னைக்கு எஸ்சிஎஸ்டி ஆக்ட்ல வழக்கு போட்டிருந்தா இந்த கொலை நடந்திருக்காது. இதை எப்படி சொல்றோம்னா, 11ஆம் தேதி சண்டை நடந்திருக்கு. காளையனை அடிச்சிருக்காங்க. காளையன் தப்பி ஓடி வந்திருக்கான். உள்ளாடையோட ஓடி வந்திருக்கான், சட்டையும் தோத்தியும் கிடையாது, ஓடி வந்திருக்கான். வந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டான். வீட்டுக்கு வந்து சேர்ந்து அவனோட போன்ல 100க்கு போன் பண்றான், 100க்கு. என்னை அடிச்சு கொல்ல போறாங்க, என்னை காப்பாத்துங்கன்னு போன் பண்ணியிருக்கான். அடிச்சவனும் போன் பண்ணியிருக்கான். வேடிக்கை தான் விஷயம். எதுக்கு? பொதுவாக கள்ளர் மறவர்களா என்னன்னா, இங்க அண்ணன் சொன்னாங்களே ஒரு சினிமா படத்துல, நம்ம படத்துல ஒரு கிழவன் வந்து தண்ணிக்குள்ள மூழ்க போற மாதிரி தத்தளிப்பான். சின்ன பசங்க போய் காப்பாற்ற போகும்போது அவனை அமைக்கி கொலை பண்ணிட்டு அவன் கரையேறிவான். அதே போல அடிச்சவன் வந்து அவனும் 100க்கு போன் பண்றான், ஏன்னா பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு. அவனும் 100க்கு போன் பண்ணா இவனும் போன் கூப்பிட்டுருக்காங்க, காம்ப்ரமைஸ் பண்ணிருக்காங்க. ரைட், காம்ப்ரமைஸ் பண்ணிட்டே நீ எஸ்சிஎஸ்டி ஆக்ட்ல எஃப்ஐஆர் போட்டிருக்கணும். போட்டா பொம்பளை விஷயம் வெளியே வந்துருன்னு நீ போலீஸ்காரியும் சேர்ந்து கூட்டுக்களவாணித்தனமா மறைச்சிட்டீல. காளையன் செல்போனை போலீஸே வாங்கி எதிர்த்தரப்புல கொடுத்துருக்கான். ஏன் கொடுத்த? இப்ப காளையனோட செல்போன் எங்கன்னு நேற்று எஸ்பிட்ட கேட்டா அவர் என்ன சொல்றாரு? அதை ஏங்க அந்த போனை இன்ன வரைக்கும் நீங்க ரெக்கவரி பண்ணலன்னு கேட்டா, அதை உடைச்சிட்டாங்களோ எரிச்சுட்டாங்களோ அப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்றாரு எஸ்பி சொல்றாரு. இதுதான் விஷயம். ஏன் உடைச்சோம்? அவர் சொல்லு பாருங்க, நாங்க விசாரிச்சோம், அந்த போன் எங்கடான்னு கேட்டோம், உடைச்சிட்டேன்னு சொல்றாங்கன்னு சொல்ல மாட்டாரு. உடைச்சிட்டாங்கன்னு சொல்றாங்கன்னு தானே சொல்லணும். இல்ல எரிச்சிட்டோம்னு சொல்றாங்கன்னு ரெண்டுல ஒண்ணு தானே சொல்லணும். உடைச்சிட்டாங்களா எரிச்சுட்டாங்களோன்னு இவர் சொல்றாரு. யார் சொல்றது? சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் சொல்றாரு. இப்ப நான் என்ன கேட்கிறேன், தி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அக்யூஸ்டா இல்லையா? அதுக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க. சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அக்யூஸ்டா இல்லையாங்க? இதுல பிரைமரி எவிடன்ஸை வந்து நீங்க ஏன் டெஸ்ட்ராய் பண்றீங்க? முக்கியமான ஆதாரத்தை ஏன் நீங்க எதிரி அழிச்சிட்டானோ உடைச்சிட்டானோ நீங்க ஏன் சொல்றீங்க? அவனோட வெர்ஷன்ல சொல்றாங்க. சரி, இவங்க விசாரிச்சு பார்த்த விஷயத்தை சொல்லவில்லை, எதிரியினுடைய வாக்குமூலத்தை எஸ்பிஏ சொல்றாங்க. இது குற்றமா குற்றம் இல்லையா? கொஞ்சம் சொல்லுங்க, கொஞ்சம் யோசிங்க. வழக்கறிஞர்கள்லாம் இருக்கிறீங்க. அப்போ அந்த அந்த தடையா இல்லை, அந்த பொருள் நம்மகிட்ட இல்லை. நான் இப்ப என்ன கேட்கிறேன், காளையனுடைய நம்பர், செல்போன் நம்பரை வச்சுக்கிட்டு கடந்த கொலையானதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அவன் எங்கெல்லாம் பேசுனாங்கிற ரெக்கார்டு எடுக்க முடியுமா முடியாதா? செல்போனே வேண்டாம் நமக்கு, வேண்டாம். வனிதாவோட செல்போன் இருக்குல்ல, வனிதாவோட செல்போனை வாங்குனீங்களா? அவ யாருக்கெல்லாம் பேசுனான்னு கேட்டீங்களா? அதை நீங்க பதிவு பண்ணீங்களா? போலீஸ் பண்ணல.
அதையும் செய்யல. இதெல்லாம் வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, காளையன் வந்து 13ஆம் தேதி மதியானம் காணா போறார், காணா போயிட்டார். 14ஆம் தேதி காலையில நான் வந்து இருக்கன்குடி போறேன். போற வழியில திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மக்கள் விடுதலை கட்சி ஈரோடு இடைத்தேர்தலில் ஆதரவுன்னு ஒரு அறிக்கைக்கு நான் கையெழுத்து போட்டு போறேன். பாத்துக்கங்க அக்கா, அதைத்தான் சொல்ல வந்தேன், பாண்டியம்மா அக்காவுக்கு சொல்ல வந்த விஷயம். நம்ம ஆதரவுன்னு கையெழுத்து போடுறோம், யாருக்கு? நாட்டை ஆளக்கூடிய முதலமைச்சருக்கு நான் ஆதரவு கையெழுத்து போட்டு போடுறேன். அவன் சொல்றான், லிங்கசாமி அண்ணே நேற்று இருந்து காலையனை காணலன்னு, என்ன ஒண்ணுன்னு கேட்கிறான் என்கிட்ட. நான் தேடிட்டு போலீஸுக்கு போவா, போலீஸுக்கு போயிட்டு தேடவான்னு கேட்டான். நான் சொன்னேன், முதல்ல போய் கம்ப்ளைண்ட் கொடு, அப்புறம் தேடுன்னு சொன்னேன். கம்ப்ளைண்ட் கொடுத்தா மேன் மிஸ்ஸிங் போட்டான். போட்டீங்களா? பாடியை எடுத்துட்டீங்க. பாடியை எடுத்தது பெரிய வேடிக்கை. ஒரு ரைட்டரு ஏட்டாவும் வந்து பாடி எடுக்கிறான், இன்ஸ்பெக்டர் வரல. அந்த இடத்துக்கு தடய அறிவியல் துறை வரல. ஏன்னா நம்ம சந்தேகம், அவனுக்கு விஷம் கொடுத்தாங்களோ, எவ்வளவு சாராயம் குடிக்க வச்சாங்களோன்னு சந்தேகம். சாராயம் எங்க இருந்து வாங்கிட்டு வந்தா, குடிச்ச பாட்டில் எங்க போட்டான், விஷம் வாங்கியிருந்தா அது எங்க இருந்துச்சு, எந்த டாஸ்மாக்ல வாங்கினான், இல்ல பிளாக் மார்க்கெட்ல வாங்கினா, யாரு வாங்கினது, யாரு கொடுத்தது, எங்க போய் குடிச்சான், என்ன சாப்பிட்டான், அவன் பிரேதத்துல உடம்புல இருந்து செரிக்காத சோறு வெளியே வந்திருக்கு மூக்கு வழியா. அப்படின்னா அவன் சாகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டுருக்கான், மரணத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டுருக்கான். தற்கொலை பண்ண போறவன் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டாடா தற்கொலை பண்ணுவேன்? பிரியாணி சாப்பிட்டுட்டு தற்கொலை பண்ணானோ சொல்லு? சோறு எப்படி ஃப்ரெஷ்ஷா இருக்கு? அவங்க அப்பனுக்கு ஆத்தாளுக்கும் சண்டை கிடையாது, எந்த சண்டையும் கிடையாது. அவன் ஏன் தற்கொலை பண்ணணும்? தற்கொலை பண்றவன் எப்படி தற்கொலை பண்ணுவான்? அவன் கையும் காலும் சுதந்திரமா இருக்கு. அந்த ஊர்ல பெரிய நீச்சல் வீரர் அவன் தான். 100 அடி ஆழத்துக்குள்ள போயிட்டு வந்துருவான், எதையும் எடுத்துட்டு வந்துருவான். எஸ்பி சொல்றாரு, வெளியவும் இல்லை காயம் இல்லை, உள்ளவும் காயம் இல்லைங்கிறாரு. வெளியவும் உள்ளவும் காயம் இல்லாம கொலை செய்யக்கூடிய அத்தனை நுணுக்கமும் எதிரிகிட்ட இருக்கு. அவன் தெரிஞ்சிருக்கிறான். என்ன விஷயம்? ஏன் எஃப்ஐஆர் போட மாட்ற? என் பார்வைக்கு நேற்று எஸ்பிட்ட பேசுனதுல இருந்து எஸ்பிட்ட எல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, அவருக்கு உண்மை தெரியுது. எஸ்பியை யார் தடுக்கிறது? மறுபடியும் அக்கா பாண்டியம்மா அக்காட்ட வர்றேன். அக்கா, கள்ளிக்குடி ஒன்றியத்துல போன தேர்தலில் திருமங்கலம் தொகுதியில மணிமாறன் தோத்து போனார் தெரியுமா? ஆர்பி உதயகுமார் ஜெயிச்சிட்டாரு. இங்கதான் விஷயம் இருக்கு. இப்ப உங்க மேல எஃப்ஐஆர் போட்டா, எதிரி மேல எஃப்ஐஆர் போட்டு எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல கைது பண்ணிட்டா மறுபடியும் 2026 மணிமாறன் ஜெயிக்க முடியாது. மணிமாறன் ஜெயிக்க முடியாது.
மணிமாறனுடைய வாக்குமூலம் என்ன? இந்த தேர்தலில் தேவேந்திர குல வேளாளர் எனக்கு ஓட்டு போடாம தோக்கடிச்சுட்டாங்கன்னு அவருக்கு ஒரு வருத்தம் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவருடைய தோல்விக்கு தேவேந்திர குல வேளாளர்கள் காரணம்னு மணிமாறனுக்கு கணக்கு தெரியும். ஏன் தேவேந்திர குல வேளாளர் ஓட்டு போடல? அவன் பட்டியல் வெளியேற்றத்துக்கு போயிட்டான், உனக்கு போடல. அதுக்கு நாங்க காரணம் இல்லை, சரியா? அப்ப என்னன்னா, எஃப்ஐஆர் போட்டு எதிரியை கைது பண்ணி காவல்துறையை அரசாங்கமும் பகையாளியா மாறிக்கிற வேண்டாம். காவல்துறை கொஞ்சம் பொறுமையா இரு. அவங்க ஆளுங்க வந்து கோர்ட்டுக்கு போய் ஏதாவது போட்டு ஒரு உத்தரவு வாங்கி கோர்ட்டு எஃப்ஐஆர் போட சொன்னா அப்ப போட்டுக்க. போட்டுக்கிட்டேன்னா பழி கோர்ட்டு மேல போயிடும், அவங்க சாதி தலைவர்கள் மேல போயிடும், அவங்க கட்சி மேல போயிடும். திமுகவும் பாதுகாப்பா இருக்கலாம், அண்ணா திமுகவும் பாதுகாப்பா இருக்கலாம். இதனாலதான் எஃப்ஐஆர் போட மாட்டேங்கிறாங்க. இதுதான் உண்மை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுதான் உண்மை. இதாக்கா உண்மை. நான் என்ன கேட்கிறேன், நம்ம ஆதரவு கடிதத்துல கையெழுத்து போட்டாலும் நம்ம காலையில கொண்டுதான் போடுவாங்க, நீதி போட மாட்டாங்க. நம்ம ஆதரவு கூட்டணியில இருந்தாலும் ஜல்லிக்கட்டுல நம்ம மாடு உள்ள போகாது. ஏன்னா நம்ம எவ்வளவுதான் ஆதரவாக இருந்தாலும் தேர்தல் ஓட்டு வாங்குறது அதிகாரத்துக்கு வர்றதோட நம்ம உறவை முடிச்சுக்கிறாங்க. நம்ம நினைச்சுக்கிறோம் இவ்வளவு பழக்க வழக்கமா நெருங்கி பழகி இவங்களை தோல்ல தூக்கிட்டு போய் நம்ம ஓட்டெல்லாம் வாங்கி கொடுத்து இவ்வளவு மந்திரியாவை எம்எல்ஏ ஆக்கிட்டோம், இவங்க அந்த விசுவாசத்தோட இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க. வீட்டை வாச வரைக்கும் தான் நம்ம உறவு. படிக்கட்டு ஏறிச்சுன்னா போயிட்டு வாங்க நாளைக்கு பார்ப்போம்னு சொல்லிடுவாங்க. என்ன பார்க்கிறார்கள்? கூட்டணியை பார்க்கவில்லை, தேர்தல் உறவை பார்க்கவில்லை, கட்சிகளை பார்க்கவில்லை. நீ என்ன சாதி நான் என்ன சாதின்னு மட்டும்தான் இந்த வர்க்கம் பார்க்குது. ஆதிக்க வர்க்கம் நம்மளை பார்க்குது. நல்லா புரிஞ்சுங்க. ஆனா நம்ம இந்த ஒடுக்கப்பட்ட சாதிகளா ஒண்ணு சேர்ந்து இந்த வாக்கு வங்கியை ஒரு புள்ளியில ஒன்று திரட்டிட்டா இந்த காவல்துறையை அதிகாரமும் நம்ம கைக்கு வந்துடும். நம்ம கைக்கு வருமா? வரும் வராதா? வர விட மாட்டான். அவன் தான் இங்க ஊத்தி கொடுத்த ஒரு ரவுண்டு மாதிரி 100 ரவுண்டு கொடுத்துட்டு இருக்கான் நம்மளுக்கு. அக்கா பாட்டியம்மா சொன்னாங்க, எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் திமுகவுல அண்ணா திமுகவுலையோ இந்த பதவிக்காகவும் காசுக்காகவும் அடிமையா கிடக்கிறான் பாரு நம்ம ஆளு. கிளை செயலாளரும் ஒன்றிய துணை செயலாளரும் இந்த ஒட்டு பதவிகள் இருக்கான் பாரு. இவனுக்கு வந்து நாம் அம்பேத்கர் வகையில வழியில ஒன்று திரண்டு ஒரு புரட்சியை செய்ய விடாமல் நம்மை உடைச்சு போடுறதே இந்த சக்திகள் தான்.